சவுதி மற்றும் துபாய் போன்ற வெளிநாடுகளிலிருந்து நேரடியாக இம்போர்ட் செய்யப்பட்ட நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் இப்போது கோவை ஆத்துப்பாலத்தில் புதிதாக துவங்கப்பட்டுள்ளது. பெரியவர்கள், குழந்தைகள் மற்றும் அனைவருக்குமான nuts and dry fruits, chocolates, juice, snacks மற்றும் நறுமணப் பொருட்கள் சவுதி மற்றும் துபாய் போன்ற நாடுகளிலிருந்து நேரடியாக இம்போர்ட்டட் செய்யப்பட்ட அனைத்து பொருட்கள் இப்பொழுது கோவை கரும்புக்கடை ஆத்துப்பாலம் அருகே ஐமன் நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் கிடைக்கிறது. இங்கு திறப்பு விழாவை முன்னிட்டு ரூபாய் 2500 மதிப்புள்ள நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வெறும் ரூபாய் 1750க்கு கிடைக்கிறது. இங்கு கிடைக்கும் அனைத்து வகையான சாக்லேட், ஸ்நாக்ஸ் மற்றும் ஜூஸ் வகைகள் ஹலால் சர்டிஃபிகேட் கொண்டுள்ளது. ஆன்லைன் நிலையிலிருந்து 20% குறைந்த விலையில் கிடைக்கிறது. நறுமணப் பொருட்கள் 3 ml முதல் 6 ml மற்றும் 12 ml பாட்டில்களில் பிரீமியம் குவாலிட்டியில் அனைத்தும் கிடைக்கிறது. மேலும் தெரிந்து கொள்ள 84380 37303 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். என் பேர் சஜ்ஜாத். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஐமன் நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் கரும்பு கடையில் லொக்கேட் ஆயிருக்கு. டிஎன்டி ஹோட்டலுக்கு நெக்ஸ்ட் கட்டில் வரும் நம்ம ஷாப்பு. நம்ம ஷாப்போட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா A to Z imported nuts, dry fruits, chocolates, premium perfumes, இந்த மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஒன் ரூஃப் அண்டரில் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ், ஹலால் சர்டிஃபிகேட்டோட வந்துடும். மாதிரி பவுண்டி இம்போர்ட்டடான ப்ரீமியம் குவாலிட்டிஸ் காஃபீஸு, நெஸ்கஃபே கோல்டு, நெஸ்கஃபே கிளாசிக், பிஸ்காஃப் எல்லாம் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹல்ட்ரீமோட பிஸ்தாச்சோ அல்வா. ஆன்லைன்லேயே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 480 வரும். நம்ம ஜஸ்ட் 400க்கே கொடுத்துட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே 900 அண்ட் அபோவ் வித்துட்ருக்காங்க. நம்ம ஜஸ்ட் 800க்கு கொடுத்துட்ருக்கோம். ஒயின்ஸ் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வந்து ஒயின்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஃப்ரூட் ஒயின் தான், எடிபிள், ஹலால். நட்ஸ் இருக்குது. கேஷ்நட்டு, பாதாம், வால்நட்டு, சால்டட் பிஸ்தா, க்ரீன் பிஸ்தா, இது எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டிலே நம்ம வச்சுருக்கோம். கேண்டீஸ், ஆரஞ்சு, கேரமல், செரி, இந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்கோம். இந்த டைரி மில்க், டைரி மில்க் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா மலேசியன் ஹலால் சர்டிஃபிகேட்டோட வந்துடும் இந்த டைரி மில்க்கு, இம்போர்ட்டட் டைரி மில்க்ஸு. இன்னும் சாக்லேட்ஸில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். இது வந்து துர்க்கி பேஸ்டு சாக்லேட்டு, போஞ்சம் சொல்லி வரும். இது வந்து இனாக்கோ இம்போர்ட்டட் ஜெல்லி. இந்த இம்போர்ட்டட் ஜெல்லியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா நீங்கள் குழந்தைகளுக்கு தைரியமாக கொடுக்கலாம், சளி பிடிக்காது. இதுலேயுமே வந்து ஹலால் சர்டிஃபிகேட் இருக்கும். எந்த ஜெலட்டின் எதுவுமே ஆட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஹலால் சர்டிஃபிகேட்டோட வந்துடும். ஃபட்ஜ் வந்து போலாண்டோட ஃபட்ஜு. இது வந்து ஃபியஸ்டோனோ சாக்லேட்டு, பெல்கம். இது வந்து லேடியோ Choco dates, choco with dates with almond, Luxus chocolate. இது வந்து பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடு துர்க்கி பேஸ்டு சாக்லேட்டு. வந்து குனாஃபா சாக்லேட்டும் நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து யூஏஇயோட குனாஃபா சாக்லேட்ஸு. இது வந்து பெரிய பீசஸாகவும் இருக்குது, ஆர்எல்ஸ் சிங்கிள் பாராகவும் கிடைக்கும். இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் ரெகுலர் சாக்லேட்ஸ் மாதிரி இல்லாமல் இம்போர்ட்டட் சாக்லேட்டுக்கும் போது அந்த சுகர் லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால வந்து நம்ம குழந்தைகளுக்கு வந்து பயப்படாமல் கொடுக்கலாம். ரெகுலர் இது இல்லாமல் இரானியன் பிளாக் டேட்ஸும் நல்ல குவாலிட்டியில் நம்மள்ட்ட இருக்கு. பார்த்துக்கிட்டோம்னா டேட்ஸில் வந்து அயன் சக்தி ஜாஸ்தியாக இருக்கிற ஒரு இதுதான், ஒரு ஃப்ரூட் தான், ஒரு ட்ரை ஃப்ரூட் தான் டேட்ஸு. இந்த டேட்ஸ் வந்து நம்மள்ட்ட ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லோக்கல்ஸில் வந்து ஒரு regular Iran black dates and 2-3 varieties of dates கிடைக்கும். பட் நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் டேட்ஸும் கிடச்சிரும். அப்புறம் நம்மளோட ஜூஸ் வெரைட்டிஸு, ட்ரிங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக இம்போர்ட்டட் ட்ரிங்க்ஸ். இது வந்து கோலா. என்ன கோலான்னு, இந்த கோலாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது வந்து கம்ப்ளீட்டாக டேட்ஸ்லேயே செஞ்ச கோலா. சவுதி கவர்மெண்ட்டோட கோலா இது, சவுதியிலேருந்து வருது. மிலாஃப் கோலாங்கிறது இதோட பேர். வந்து Mirinda citrus, regular Indian Mirinda கிடையாது. இதெல்லாம் வந்து சவுதி பேஸ்டு ப்ராடக்ட். சவுதியோட மெரிண்டா சிட்ரஸ் சூப்பராக இருக்கும். இது வந்து sugar zero added sugar, sugar லெவல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த கோலாலாம் ஜஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரெகுலர் ஆயிடுவீங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சவுதி பேஸ்டு அத்தர்ஸ் வச்சுருக்கோம். Top premium quality attars, top premium brand fragrance சென்ட்டோட inspired வெர்ஷனான அத்தர்ஸ் வந்து நிறைய குவாலிட்டியில் வச்சுருக்கோம். 12 ml பாட்டில், 3 ml பாட்டில்னு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஷாப்போட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கரும்பு கடை பூங்கா நகர் ரோடுன்னு சொல்லுவாங்க. டிஎன்டி ஹோட்டல் இருக்கும், அதுக்கு நெக்ஸ்ட் கட்டில் வரும். டி பாயிண்ட் பாலாஜி பேக்கரிக்கு உள்ள தான் ஒரு 50 மீட்டர்ஸ்லேயே நம்ம ஷாப் இருக்கும். டிஎம் பண்ணால் ஷாப்போட லொக்கேஷனும் சென்ட் பண்ணிடுவோம். நம்ம காண்டாக்ட் நம்பர்னா 8438037303. இந்த நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணால் போதும். லொக்கேஷன் மெசேஜ் பண்ணால் லொக்கேஷன் சென்ட் பண்ணிடுவோம். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியோட வந்து விசிட் பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். அதுவும் அவங்களுக்கு ஹெல்த்தியாகவும் கொடுக்கலாம். இது போக நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸில் நிறைய ஆஃபர்ஸு, காம்போஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள்.